விட்டுக் கொடுக்க முடியாது, இடஒதுக்கீடு எனக்கு ஏற்புடையது அல்ல என்று சொன்ன பண்டித நேருவை புரிய வைத்து, a government should be efficient, the same time the government must also be humanitarian. ஒரு அரசாங்கம் என்பது திறமையை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது, அது மனிதாபிமான அரசாங்கமாக இருக்க வேண்டும், அதற்கு இடஒதுக்கீடு தேவை என்று அந்த பண்டித நேருவை புரிய வைத்து சென்னையிலே தெற்கிலே நடந்த போராட்டத்தால் நான் அரசியல் சட்டத்தை திருத்துகிறேன் என்று சொன்னபோது வடக்கு டெல்லி தெற்கை திரும்பி பார்த்தது. ஒரு காலத்திலே கிழக்கை பார்த்தது, பிறகு மேற்கை பார்த்தது, தெற்கை திரும்பி பார்க்க வைத்த இயக்கம் இந்த திராவிட இயக்கம். நான் இன்னும் குறிப்பிட்டு சொல்லுகிறேன், 1951 முதல் சட்ட திருத்தம், அதற்கு பிறகு 1960. இன்றைக்கு இந்த நிறைந்த அரங்கத்தில் எழுச்சியோடு உட்கார்ந்திருக்கிறோம். மத்தியிலே அமைச்சர் பெருமக்கள் இருந்திருக்கிறார்கள், நானே கூட இருக்கிறேன். நீண்ட நெடுங்காலமாக திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தங்களை நாடாளுமன்றத்தை சொன்ன வைகோ இருக்கிறார், இன்றைக்கு முழங்கிக் கொண்டிருக்கிற அண்ணன் சிவா இருக்கிறார். ஆனால் நான் எண்ணி பார்க்கிறேன், இந்த இயக்கம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது. 1960 ஆகஸ்ட் 14ஆம் நாள் இந்திய எதிர்பாட்டம் இங்கே நடந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த EVK Sampath அவர்களுக்கு பண்டித நேரு அவர்கள் கடிதம் எழுதுகிறார். என்ன கடிதம்? உங்களிடத்தை நான் அறிவேன், உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் தருகிறேன், தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வரை, ஏற்றுக்கொள்ளாத வரை நாங்கள் இந்திய மாட்டோம். ஒரு கடிதம், ஒரே ஒரு கடிதம். அந்த கடிதத்திற்கு கடற்கரையிலே ஒரு பாராட்டு விழா. என்ன பாராட்டு விழா? அண்ணா பேசுகிறார். தம்பி பண்டித நேரு எழுதியிருக்கிறார் கடிதம். யார் தெரியுமா பண்டித நேரு? அனிசாரா நாடுகளுடைய தலைவர், யுகோஸ்லாவிய தலைவர் மார்ஷல் டிட்டோவுக்கு எழுதிய கரம். அனிசேரா நாடுகளுடைய தலைவராக இருக்கின்ற சுகர்சனோவுக்கு எழுதிய கரம். எகிப்தினுடைய அதிபர் நாசருக்கு எழுதிய கரம். என் தம்பி சம்பத்துக்கு எழுதியிருக்கிறது என்று ஆனந்த கூத்தாடினார். ஒரு கடிதத்துக்கு ஆனந்த கூத்தாடி. அன்றைக்கு தேசிய அரசியல் திமுகவின் பங்கு அப்படித்தான் இருந்தது. 1962 திராவிட நாடு பிரிவினை, அதற்காக ஒரு சட்டம் கொண்டு வந்தார்களே, அந்த சட்டம் கொண்ட நேரத்தில் சொன்னார், we belong to Dravidian stock, நாங்கள் திராவிட மரபினத்தை சேர்ந்தவர்கள். We have got something concrete, something distinct, something different to offer the world at large. நாங்கள் திராவிட மரபினத்தை சார்ந்தவர்கள். இப்படி சொல்லிக் கொள்வதால் நான் வங்காளிக்கோ மராட்டியனுக்கோ எதிரிகள் அல்ல. ஆனால் இந்த உலகத்திற்கு வழங்குவதற்கு எங்களிடத்திலே தனித்த வேறுபட்ட தனித்துவம் கொண்ட திடமான கொள்கையில் இருக்கிறது இந்த உலகத்திற்கு வழங்குவதற்கு. இதை சொன்ன போது நாடாளுமன்றம் திரும்பி பார்த்தது. அன்றைக்கு அவ்வளவுதான் தேசிய அரசியலில். அதற்கு பிறகு இன்னும் 63 அண்ணா பேசினார். என்ன பேசினார்?
நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் திராவிட நாடு கோரிக்கை இங்கே எழுந்த பொழுது அந்த கோரிக்கை தடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தடை சட்டத்தை கொண்டு வந்த நேரத்தில் ஒரு கவுன்சில், நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில், தேசிய ஒருமைப்பாட்டு குழு. அந்த குழுவுக்கு யார் தலைவர்? திருவாங்கூர் சமஸ்தானத்தினுடைய திவானாக இருந்த சிபி ராமசாமி, வைஸ்ராய் கவுன்சிலே சட்ட அமைச்சராக இருந்த சிபி ராமசாமி. அவரை போட்டார்கள். நாடாளுமன்றத்திலே கேட்டார், எங்களை பிரிவினைவாதி என்று சொல்கிறீர்களே, அண்ணா பேசினார், எங்களை பிரிவினைவாதி என்று சொல்கிறீர்களே, நாங்கள் உரிமை கேட்டால் எங்களை துண்டாடுகிறான் சொல்கிறீர்களே, நீங்கள் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு ஒரு ஆளை போட்டிருக்கிறீர்களே சிபி ராமசாமி, அவர் யார் தெரியுமா? சமஸ்தானங்களை இந்தியாவோடு இணைக்க வேண்டும் என்று வல்லபாய் பட்டேலும் நேரு விரும்பிய போது திருவாங்கூர் சமஸ்தானத்தை இந்தியாவோடு இணைக்க விரும்பாமல் பாகிஸ்தானோடு போய் இணைப்பதற்கு ஜின்னாவிடம் பேரம் பேசி சிபி ராமசாமி உங்களுக்கு ஒற்றுமைவாதி, எங்கள் இனத்திற்கு மொழிக்கு உரிமை கேட்டால் நாங்கள் பிரிவினைவாதிகளா என்று 63 கேட்டாரே. அப்போது தேசிய அரசியல் திமுகவுக்கு இருந்த இடம். அதற்கு பிறகு அண்ணா முதலமைச்சரானார். அதற்கு பிறகு வந்த பணிகளை எல்லாம் நான் சொன்னால் நேரம் போதாது, நான் மாற்றி சொல்லுகிறேன். எது திமுக? இந்திய அரசியல் சட்டம் 1946 தொடங்கி 49 வரை கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி டிபேட்டிலே தொடங்கி நிறைவாக எழுதப்பட்ட அரசியல் சட்டத்தினுடைய முகப்புரைக்கு நான் வருகிறேன். அதுதான் திமுக என்று சொல்கிறேன். We the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialistic, democratic republic. இது ஒரு இறையாண்மை உள்ள நாடு, இது ஒரு சமதர்ம குடியரசு, இது ஒரு மதச்சார்பற்ற நாடு, இது ஒரு ஜனநாயக நாடு. நான் பெருமையோடு சொல்கிறேன், இந்தியாவில் எத்தனையோ தேசிய இனங்கள், எத்தனையோ மொழிகள், எத்தனையோ பழக்க வழக்கம், எத்தனையோ சாதி, எத்தனையோ மதம், இவற்றையெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அரசியல் சட்டத்துடைய முகப்புரை. நான் பெருமையோடு சொல்கிறேன், இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்துடைய சொல்லப்பட்டிருக்கின்ற முகப்புரையை சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த இறையாண்மை, அந்த சமதர்மம், அந்த மதச்சார்பின்மை, அந்த ஜனநாயகம், இந்த நான்கு கொள்கைகளையும் காப்பாற்றிய ஒரு மாநில கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை என்னால் சொல்ல முடியும். எப்படி அண்ணா பேசினார், முதலமைச்சராக இருந்தார், மறைந்து விட்டார். கலைஞர் முதலமைச்சர். இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எப்போது ஆபத்து? 1971 பாகிஸ்தான், 1999 கார்கில். திராவிட நாடு கேட்டவர்கள் பிரிவினைவாதிகள் என்றெல்லாம் சொல்லப்பட்ட நேரத்தில் 71 எந்த முதலமைச்சரும் தரவில்லை. இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்காக 5 கோடி ரூபாயை தந்து இறையாண்மையை காப்பாற்றியவர், 6 கோடி ரூபாயை தந்து இறையாண்மையை காப்பாற்றியவர் கலைஞர். 99 எந்த மாநிலம் கொடுக்கவில்லை, வாஜ்பாய் பிரதமர் 100 கோடி ரூபாயை கார்கில் போருக்கு கொடுத்து இறையாண்மைக்கு கட்டியம் கூறியவர் கலைஞர். அப்ப அரசியல் சட்டத்துடைய பிரியாமல்ல இறையாண்மையை காப்பாற்றிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர். மதச்சார்பின்மைக்கு வாருங்கள். இங்கே ஆசிரியர் இருக்கிறார். விடுதலை வீரமணி இருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு ஒவ்வாமை இருந்தது. என்ன ஒவ்வாமை? BJP யோட கூட்டணி. செய்யத்தக்க அல்ல செய்ய அல்ல கெடும், செய்யத்தக்க அல்லாம யானும் கெடுமா. செய்ய வேண்டியதை செய்யறனாலும் தப்பா போடும், செய்ய வேண்டியதை செய்யாம போனா குற்றம். எங்கள் மீது குற்றச்சாட்டு வந்தது. என்ன குற்றச்சாட்டு? மதசார்பின்மைக்கு எதிராக இருக்கிறார்கள் என்று. இல்லை, மதச்சார்பின்மையை காப்பாற்றிய இயக்கம் BJP யோடு சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம். எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் வாஜ்பாயோடு BJP யோடு கூட்டணி வைத்த போது குறைந்தபட்ச செயல் திட்டம் ஒன்று, காஷ்மீருக்கு வழங்கப்பட்டிருக்கிற 370 அதிகாரத்தை எடுக்கக்கூடாது. இரண்டு, மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டக்கூடாது. மூன்று, இஸ்லாமியர்களுக்கு இருக்கிற பொது சட்டம், அவர்களை வஞ்சிக்கின்ற பொது சட்டத்தை காமன் சிவில் கோட் கொண்டு வரக்கூடாது. மதச்சார்பின்மை கொள்கையை வெளியிலே இருந்து காப்பாற்றுவது வேறு. ஆனால் வாஜ்பாயோடு கூட்டணி வைத்து அவர்கள் கையை கட்டி போட்டு இந்த மூன்றையும் செய்யாமல் காப்பாற்றிய இயக்கம் இந்திய அரசியலில் திமுகவும் தலைவர் கலைஞரும். அப்ப இறையாண்மை, மதச்சார்பின்மை, சோசியலிசத்துக்கு வருகிறேன், சமதர்மம். மொரார்ஜி தேசாய் நிதித்துறை அமைச்சர், இந்திரா காந்தி பிரதமர், வங்கிகளை தேசியமயமாக்க வேண்டும், முதலாளிகளுக்கு மட்டுமே, பஸ் முதலாளிகளுக்கு மட்டுமே, மிராசார்களுக்கு மட்டுமே, மிட்டாக்களுக்கு மட்டுமே பயன்பட்ட வங்கிகளை தாழ்த்தப்பட்டவனுக்கும் பிற்படுத்தப்பட்டவனுக்கும் ஏழைக்கும் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அந்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வர முற்பட்ட போது மொரார்ஜி தேசாய் ஒத்துக்கல. ஆனால் அன்றைக்கு இங்கிருந்து ஒரு குரல், கலைஞரின் குரல் கூட்டணியிலே இருந்தார். இந்திரா காந்தி அம்மையார் அவர்களே, சமதர்மம் ஓங்க வேண்டும், அதுதான் எங்களுடைய கொள்கை, எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள், அந்த சட்டத்தை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அன்றைக்கு சமதர்மத்தை காப்பாற்றிய இயக்கம் இந்த இயக்கம். இந்திய அரசியலில் திமுக. அப்ப இறையாண்மை, மதச்சார்பின்மை, சமதர்மம், ஜனநாயகம். எப்போது ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்தது? விசா வந்த போது ஆபத்து வந்தது. யார் இந்த முதலமைச்சர்? நான் இன்னொரு மேடையில சொன்னேன், அந்த 25 வயதில் 23 வயதில் காயங்களோடு திருமணமான ஒரு புதிய மணமகன், இல்லத்தினுடைய சுகத்தை எல்லாம் துவக்க வேண்டிய அந்த வயதில் சிறையை சிலுவையை ஏற்றுக்கொண்டாரே. அப்படி ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்த போது அதை தடுத்து நிறுத்தியது மட்டுமல்ல, அதற்காக ஆட்சியை இழந்து எதிர்த்து நின்று குரல் கொடுத்து அதற்கு பிறகு அரசியல் சட்டத்தை திருத்தி 42 அமெண்ட்மெண்ட் சொல்வார்களே, நீதித்துறைக்கு மரியாதை இல்லை, நீதித்துறை கேள்வி கேட்க முடியாத நாடாளுமன்றம் எழுதுகிற சட்டங்களை என்றெல்லாம் கொண்டு வந்தார்களே, அந்த காட்டு தர்பார் சட்டத்தை தூக்கி எறிந்து மீண்டும் ஒரு ஆட்சியை கொண்டு வந்த பெருமை கலைஞருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இந்திய அரசியலில் உண்டு. நான் இப்போது சொல்கிறேன், we the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialistic, democratic, இந்த பண்புகளை காப்பாற்றிய ஒரு மாநில கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர, கலைஞரை தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? அவ்வளவு பெருமைக்கும். ஆனால் நான் இப்போது பார்க்கிறேன், பெரியாரை பார்த்திருக்கிறேன், பார்த்ததில் ஒரே ஒரு முறை பார்த்திருக்கிறேன். அவருடைய தத்துவங்களை படித்துக் கொண்டே இருக்கிறேன் இன்னமும். அண்ணாவின் ஆளுமையை நான் அறிவேன். பெரிய தலைவர்கள் எல்லாம் பேசி பேச்சை கேட்டிருக்கிறேன். நான் குறைத்து மதிப்பிடவில்லை. கலைஞரோடு அருகிலேயே பயணித்தவன், அவருடைய ஆளுமையை நான் அறிவேன். ஆனால் பெரியாரை காட்டிலும் அண்ணாவை காட்டிலும் கலைஞரை காட்டிலும் நான் நேசத்தோடும் பாசத்தோடும் இந்த தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை நான் நேசிக்கிறேன். என்ன காரணம்? அண்ணாவை குறைத்து மதிப்பிட்டதாக அர்த்தம் அல்ல, பெரியாரை புறந்தள்ளியதாக பொருள் அல்ல, கலைஞரை கைவிட்டு விட்டதாக அர்த்தம் அல்ல. பெரியார் இருந்தபோது ஆபத்து இல்லை. நாடாளுமன்றத்தில் 2 MP இல்ல BJP க்கு, ஜனசங்கத்துக்கு இல்ல. அண்ணா இருந்தபோது ஒற்றை இலக்கம், கலைஞர் இருந்தபோது 100 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்தார். அவரே உள்ளிருந்து காப்பாற்றினார். ஆனால் இந்த மனிதன் இருக்கிற நேரத்தில், திராவிட மாடல் நாயகன் இருக்கிற நேரத்தில் பெரியார் இல்லை, கலைஞர் இல்லை, அண்ணா இல்லை. ஆனால் ஆபத்து எங்கே இருக்கிறது? வல்லூர் வட்டமிடுகிறதே. 400 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இப்போது 250 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒரே மொழி, ஒரே தேசம், அரசியல் சட்டத்தை தூக்கி எறிவோம் என்று சொல்லுகிற போது நாங்கள் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான தலைவனை இந்திய அரசியல் நாம் பெற்றிருக்கிறோமே. அவருக்குள்ளார் பெரியார், அண்ணா, கலைஞர் இருக்கிறார்கள். டீலிமிட்டேஷன், நான் மீண்டும் சொல்லுகிறேன், democratic country, socialist country, secular country, republic democratic. இந்த ரிபப்ளிக் வார்த்தை யாருமே கை வைக்கல. ரிபப்ளிக்னா என்ன? குடியரசு. குடியரசுனா என்ன? எல்லாத்துக்கும் ஒரு ஓட்டு. சமூகத்தில் நீ மேட்டுக்குடியா இருக்கலாம், கீழே இருக்கலாம், பணத்துல நீ பெரியாள், சமூகத்திலே பிரித்து வைக்கப்பட்டிருக்கலாம், ஆணும் பெண்ணும் வேற்றுமையாக இருக்கலாம். ஆனால் ரிபப்ளிக் குடியரசு வந்து விட்டால் எல்லாத்துக்கும் ஒரே மரியாதை. அந்த மரியாதைக்கு குழி தோன்றுகின்ற டீலிமிட்டேஷன். மறுவரை செய்வோம், தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை தூக்கி எறிவோம், உத்தரப்பிரதேசம் இருந்தால் போதும், மத்திய பிரதேசம் இருந்தால் போதும், 4 மாநிலங்களை கொண்டு இந்தியாவுடைய தலைவிதியை நாங்கள் நிர்ணயிப்போம் என்று சொல்லுகின்ற ஜனநாயகத்திற்கு எதிரான டீலிமிட்டேஷன், மறுவரையறை, அதை எதிர்த்து நிற்கிற துணிச்சல். அதற்காக ஒரு மாநாடு கூட்டி இந்தியாவினுடைய தலைவர்களை எல்லாம் சென்னைக்கு அழைத்து இந்திய அரசியலை திரும்பி பார்க்க ஒரு தலைவன் இருக்கிறார் என்றால் அந்த ஒரே தலைவன் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இன்றைக்கு SIR, நான் இன்னும் ஒரே ஒரு நிமிடத்தில் முடிக்கிறேன். எங்கே இருக்கிறார் தெரியுமா? அண்ணா போராடினார், நாடாளுமன்றத்திலே முழங்கினார், எழுச்சி நாள் கூட்டம் போட்டார். முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு நான் மறுக்கவில்லை. கலைஞர் பல்வேறு செயல்களை செய்து முடித்தார். ஆனால் இன்றைக்கு அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்கிறது? நேரு இல்லை, இந்திரா காந்தி இல்லை. அண்ணா பேசியது நேருடன், சமருக்கு இருந்தது கலைஞர் இந்திரா காந்தியுடன். ஆனால் இன்றைக்கு யாரோடு இருக்கிறோம்? மோடியோடும் அமித்ஷாவோடு இருக்கிறோம். அப்ப உத்திகளை மாற்ற வேண்டும் அல்லவா? என்ன உத்தி? நீட் மத்திய அரசாங்கம் சட்டம் கொண்டு வருகிறது, ஒன்றிய அரசாங்கம். EWS ஒன்றிய அரசாங்கம் சட்டம் கொண்டு வருகிறது, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்.
நேஷனல் எஜுகேஷன் பாலிசி சட்டம் கொண்டு வருகிறார்கள். SIR சட்டம் கொண்டு வருகிறார்கள். இந்த சட்டத்தை எல்லாம் நாடாளுமன்றம் இயற்றுகிறது. நன்றாக கவனிங்கள். The political will of the entire people of India is being reflected in the parliament. அப்படித்தான் பொருள். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஓட்டு போட்டு விட்டால், உதகை நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் ஓட்டு போட்டு விட்டால் எனக்கு 16 லட்சம் பேர் இருக்கிறார்கள் பின்னாலே, நான் அவர்கள் ஓட்டு போட்டதாக பொருள். அப்ப entire sovereignty of the country is being reflected in the parliament. ஆனால் அந்த பார்லிமெண்ட்ல போட்ட ஒரு சட்டத்தை தவறு என்று சட்டமன்றத்தை கூட்டி எங்களுடைய இறையாண்மை வேறு, உன்னுடைய இறையாண்மை வேறு என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண்மை மகத்தான தலைவனை நாம் தமிழ்நாட்டில் பெற்றிருக்கிறோம். அதுதான் இந்திய அரசியலில் அவருக்கு இருக்கிற இடம். இப்ப அவர் என்ன சொல்கிறார்கள்? ஏன் பிரிந்து போகிறீர்கள் சொல்கிறார்கள், பிரிக்கப்பார்கள் சொல்கிறார்கள். நாங்கள் பிரிக்கவில்லை. எங்களை பிரித்து விடுவதற்கு நீங்கள் எல்லா முயற்சியும் செய்தால் அதை எதிர்கொள்கின்ற ஆற்றல் மிக்க ஒரு இயக்கமாக இந்தியாவில் வேறு எந்த இயக்கமும் இல்லை. இந்த இயக்கம் இருக்கிறது. என்ன காரணம் என்றால் எல்லா இயக்கமும் அரசியல் இயக்கம், இந்த இயக்கம் தான் தத்துவார்த்த இயக்கம். All parties are political parties. The DMK alone is the ideological parties. That is why we are fighting Modi and Amit Shah. இந்த போராட்டம் தொடரும். இந்த போராட்டம் தொடரும் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம், நாளைக்கு இந்த இயக்கத்தை வழிநடத்த போகிற தம்பி சார் தமிழ் UDHAYANITHI STALIN அவர்கள் சனாதனத்திற்கு முன்னால் மண்டியிட மாட்டேன் என்று சொன்னாரே. நான் எல்லோருக்கும் சொல்லுகிறேன், இந்தியா முழுக்க சொல்லுவேன், அவரை தோளிலே தூக்கி சுமக்கிற மகிழ்ச்சி எங்களுக்கு இருக்கிறது. என்ன காரணம்? அவர் இளைஞரா? அவர் மூத்தவரா? சிறைக்கு சென்றாரா? சிலுவை ஏந்தினாரா? தேவையில்லை. சனாதனத்துக்கு மண்டியிடாத ஒரே ஒரு தலைவன் எங்கள் இயக்கத்திற்கு போதும், போதும். அதுதான் இந்திய அரசியல் நாங்கள் பெறப்போகிற வெற்றி. நன்றி, வணக்கம்.